இப்ப இது போன்ற விலையேற்றங்கள் வந்து எவ்வளவு விலை ஏறுது, அதை பத்தி நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நமக்கு என்னன்னு சொல்ற விதத்துல வந்து அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் இருக்கு. அந்த கோடை காலத்தினுடைய ஒரு சூழ்நிலையை தவறாக பயன்படுத்தி கட்டுமான பொருட்களுடைய விலை தாறுமாறாக தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டுமான பொருட்களுடைய விலையை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு இது போன்ற விலையேற்றத்தை கருத்தில் கொண்டதாகவே தெரியவில்லை. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கட்டுமான விலையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் கட்டுமான பொருட்களுடைய விலையேற்றம் உயர்த்தப்பட்டுள்ளது அவருக்கு தெரியுமா இல்லையா என்று கூட தெரியவில்லை. புதுச்சேரி அரசில் மக்களுக்கு குறைந்த விலையில், நேர்மையான விலையில் தரமான பொருட்கள், தரமான கட்டுமான பொருட்கள் கிடைப்பதற்கு அரசு சார்பில் பல்வேறு கட்டுமான சொசைட்டிகள் உருவாக்கப்பட்டன. அவ்வாறு பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் உருவாக்கப்பட்ட கட்டுமான பொருட்களுடைய சொசைட்டிகள் இன்று அரசின் தவறான கொள்கை முடிவினால், அதில் அதில் நடைபெற்ற ஊழல் முறைகேட்டினால் முழுமையாக அனைத்தும் இழுத்து மூடப்பட்டுள்ளன. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு கட்டுமான பொருட்கள் விற்பனையாளர்கள் தங்களது பொருட்களை மனம் போன போக்கில் விலையேற்றத்துடன் விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு விற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளனர். இப்ப உதாரணத்துக்கு கடந்த நான்கு மாதத்துக்கு முன்பு ஒரு யூனிட் எம் சாண்டு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்த ஒரு யூனிட் எம் சாண்டு இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்த்தப்பட்டு ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. அப்ப நாலு யூனிட் ஒரு லோடு வருதுன்னா ஆறாயிரம் ரூபாய் விலை அதிகம். அதே போன்று ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட பி சாண்டு ஆயிரம் ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு விலை உயர்த்தப்பட்டு இன்று ஏழாயிரம் ரூபாய் விற்கப்படுகின்றது. அதே போன்று மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட முக்கா ஜல்லி இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு விலை உயர்த்தப்பட்டு நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு யூனிட் விற்பனை செய்யப்படுகின்றது. இப்போ நாலு யூனிட் வருதுன்னா கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் ரூபாய். நாலு யூனிட் ஒரு லாரி வந்து வருதுன்னா நாலு மாசத்துக்கு முன்னாடி வித்த விலையை விட இப்போ ஐயாயிரம் ரூபாய் முக்கா ஜல்லி விலை அதிகம். அதே போல ஒன்றரை ஜல்லி மூவாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வித்த ஒரு யூனிட் ஒன்றரை ஜல்லி இன்னைக்கு நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்வு. சிமெண்ட் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்த அல்ட்ராடெக் ஒரு மூட்டை இன்னைக்கு முன்னூத்தி அறுபது ரூபா. டால்மியா சிமெண்ட் இருநூத்தி அறுபது ரூபாய்க்கு வித்த டால்மியா சிமெண்ட் இன்னைக்கு முன்னூத்தி நாற்பது ரூபா. ராம்கோ சிமெண்ட் இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்த ராம்கோ சிமெண்ட் அந்த கடமையிலிருந்து தற்போது ஆளக்கூடிய இந்த அரசு முழுமையா தவறி இருக்குது. இதுல வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதுல இருக்கிற உண்மை நிலையை உணர்ந்து கட்டுமான பொருட்களின் விற்பனையாளர்களுடைய ஏமாற்றுத்தனத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக உடனடியாக அது சம்பந்தமான அதிகாரிகள் கொண்ட வியாபாரிகளையும் அழைத்து அதற்கு உரிய நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்க வேண்டும். இப்ப இது போன்ற விலையேற்றங்கள் வந்து எதை விலை ஏறுது அதை பத்தி நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நமக்கு என்னன்னு சொல்ற விதத்துல வந்து அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் இருக்கு. மாண்பு முதலமைச்சர் வந்து அவர் இதுல வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.